வணக்கம் வியூவர்ஸ், welcome to Dinasari Seithigal.
Karnataka மாநிலம் ஈசிபுரா பகுதியில் 108 அடி உயரத்தில் விஸ்வரூப கோதண்டராமர் சிலை அமைக்கப்பட உள்ளது. இச்சிலை செய்ய 64 அடி உயரம், 26 அடி அகலம் உடைய பாறை திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியை அடுத்த கொரக்கோட்டை மலையிலிருந்து 350 டன் எடையில் வெட்டி எடுக்கப்பட்டது. இதில் முகம் மட்டும் செதுக்கப்பட்டு கடந்த மாதம் 7ஆம் தேதி 240 டயர்களால் வடிவமைக்கப்பட்ட சரக்கு லாரியில் சிலை ஏற்றப்பட்டது. ஊத்தங்கரை பாம்பாறு தரைப்பாலத்தை கடக்க முடியாமல் கடந்த 6 நாட்களாக லாரி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. சென்னையிலிருந்து அதிக திறனுள்ள 2 கூடுதல் என்ஜின் வரவழைக்கப்பட்டு நேற்று பகல் 12:30 மணிக்கு பாம்பாறு தரைப்பாலத்தை லாரி கடந்தது. பின் ஊத்தங்கரை வழியாக மாலை 3:15 மணிக்கு மெதுவாக கடந்து வந்தது. ஊத்தங்கரை நகர் பகுதியை கடந்த சிலைக்கு தேங்காய் உடைத்து பூஜை செய்து பொதுமக்கள் காசுகளை இறைத்தனர். சாமல்பட்டி ரயில்வே பாலம் வழியாக லாரி கடக்க முடியாது என்பதால் போச்சம்பள்ளி சிப்காட் வழியாக கிருஷ்ணகிரிக்கு வர உள்ளது. இதனால் நேற்று காலை முதல் திருவண்ணாமலை சாலை வழியாக சென்ற வாகனங்கள் காரப்பட்டு வழியாக மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டு வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதிய தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.